மனிதர்கள் பேரணியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இரண்டு இரண்டு பேர் வரிசையாக நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பேரணியில் கலந்து கொள்ளுமாறு பொங்கல் விழா குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆங்காங்கே இருக்கும் ஆண்களும் ஒற்றுமை பேரணி துவங்க இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் பெரியோர்களும் தாய்மார்களும் அனைத்து வரிசையாக ஒற்றுமையாக பேரணியில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு பொங்கல் இந்த ஆண்டும் இந்த பேரணியானது சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒற்றுமை பேரணி.
போற்றுவோம், போற்றுவோம், ஒற்றுமை போற்றுவோம், போற்றுவோம்.
போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம்.
நடுவோம் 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 நடுவோம், கொடுப்போம் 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 கொடுப்போம், செய்வோம் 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 செய்வோம்,
சாந்தாமணிக்கு ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறாங்களா முன்னாடி சும்மா சொன்னா.
மாதிரி அம்மா அம்மா அம்மம்மா, எங்கே உண்டு இது மாதிரி?
செய்வோம், அன்றாடம் செய்வோம், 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 அன்றாடம் செய்வோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், பொங்கலை கொண்டாடுவோம், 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 பொங்கலை கொண்டாடுவோம். காப்போம், காப்போம், விவசாயம் காப்போம், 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 விவசாயம் காப்போம். வளர்ப்போம், வளர்ப்போம், கலை இலக்கியம் வளர்ப்போம், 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 கலை இலக்கியம் வளர்ப்போம். மறப்போம், மறப்போம், மரங்களை மறப்போம், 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 மரங்களை மறப்போம். நினைப்போம், நினைப்போம், மனிதனை நினைப்போம், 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 மனிதனை நினைப்போம். அம்மா உண்டு இது மாதிரி சூலூர் தானே முன்மாதிரி. அம்மா அம்மா அம்மம்மா. காப்போம், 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 மனிதநேயம் காப்போம். காப்போம், காப்போம், மனிதநேயம் காப்போம். காப்போம், காப்போம், மனிதனை காப்போம். காப்போம், காப்போம், உயிரை காப்போம்.
போற்றுவோம், போற்றுவோம்,
ஒற்றுமை போற்றுவோம்,
போற்றுவோம், போற்றுவோம்,
ஒற்றுமை போற்றுவோம்,
போற்றுவோம், போற்றுவோம்,
மாமரை போற்றுவோம்,
போற்றுவோம், போற்றுவோம்.
மாமரை போற்றுவோம். நடுவோம், நடுவோம், காப்போம், விவசாயம் காப்போம். வளர்ப்போம், வளர்ப்போம், கலை இலக்கியம் வளர்ப்போம். மறப்போம், மறப்போம், மதங்களை மறப்போம். நினைப்போம். அம்மா அம்மா அம்மம்மா, எங்கே உண்டு இது மாதிரி? அம்மா அம்மா அம்மம்மா. கொடுப்போம், கொடுப்போம். அம்மா அம்மா அம்மம்மா, எங்கே உண்டு இது மாதிரி? அம்மா அம்மா அம்மம்மா. எங்கே உண்டு இது மாதிரி? காப்போம் காப்போம்.
அன்பார்ந்த சூலூர் வாழ் உறவுகளே, நட்புகளே, உங்கள் அனைவரையும் பொங்கல் திருநாளாம் தமிழர் திருநாள் அன்று இந்த மாலை வேளையில் மகிழ்ச்சியுடன் நெகிழ்ச்சியுடன் இப்பொழுது ஊர்வலம், ஊர் நல ஒற்றுமை பேரணி ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறது. மாலை நிகழ்வாக சூலூர் அனைத்து அமைப்பினர் பங்கு பெற்கும் ஊர்நல ஒற்றுமை பேரணி இதோ மேடையை நோக்கி சிறப்புரையாற்றுவதற்காக முனைவர் சேமா வேலுசாமி முன்னாள் அமைச்சர் அவர்களும், கோவை மாவட்ட ஊராட்சி தலைவர் திருமதி சாந்திமதி கோபு அசோகன் அவர்களும் இணைந்துள்ளார்கள். மாலை மேடை நிகழ்வாக பறையாட்டம், முழங்கு பறை இசை நிகழ்ச்சி நிகழ்ச்சி ஒருங்கிணைத்து நடத்த இருப்பவர் ஆர் எம் அருண்குமார் வழங்கும் பறையாட்டம். ஜெயமாருதி தேக பயிற்சி சாலையின் சிலம்பம் பளுதூக்குதல் சிவா சிலம்பம் அகாடமி வழங்கும் சிலம்பம் மற்றும் வீர விளையாட்டுகள். ஆனந்த யோகம் திரு முருகானந்தம், யோகா திரு பே லோகநாதன், திரு என் நித்யானந்தம் இணைந்து வழங்கும் யோகாசன நிகழ்ச்சிகள். அதை தொடர்ந்து தென்றலாட தென்னங்கீற்றாட இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்த இருப்பவர் திரு சுகா சுந்தரராசன் அவர்கள். அதற்கு பின்னால் வரிசை கட்டுகிறது குரு படங்களும் குரு நாடகமும். விநாயகா கிரியேஷன்ஸ் வழங்கும் ஆசிரியர் சிவபெருமான். தாய் தமிழ் கலைக்கூடம் வழங்கும் கனா ஒன்று கண்டேன். கதை வசனம் இயக்கம் எஸ் ஆர் ஜெயக்குமார். சூலூர் பாவேந்தர் பேரவை வழங்கும் வணிகமே மதம். ஆக்கம் இயக்கம் கவிஞர் கீமா கனகராசன். இந்த நிகழ்வில்
நூற்றாண்டு வாழ்க. மகளிர் மகளிர் வா என்று சொல்லி நாம்
உணவுகள் கொண்டு அங்கே நிச்சயம் பயிர்களை பயிர்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இட நெருக்கடியை ஏற்படுத்தாமல் வெளியே எடுத்துச் சென்று பாதுகாப்பாக நிறுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.